நாங்கள் எங்கண்ட சாந்தினி அக்காண்ட குடிபுற
சாந்தினி அக்கா, எங்களுக்கு சாந்தினி அக்கா, அவைக்கு சாரு அக்கா.
சாரு அக்கா இப்போ பெருளுது ஃபேன் நீ கிட்ட போ, அது பயந்தோட்டு சரியா.
ஓ அதுதான். ம்.
அப்ப நான் அதில் கேக் வேண்ட போ இதை வாயை பொத்தி கொண்டு போயினோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
அனைவருக்கும் வணக்கம், நான் மிதுசா.
இன்றைக்கு வந்து நிறைய நாளைக்கு பிறகு நான் வந்திருக்கிறேன். என்ன அதுவும் வழுக்கிட்டு கொண்டு வந்து நிற்கிறேன்.
ம்
என்னன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போக போகிறோம்.
ம் நாங்கள் எங்கண்ட சாந்தினி அக்காண்ட குடிபுற
என்ன நிகழ்வு? சாந்தினி அக்கா, எங்களுக்கு சாந்தினி அக்கா, அவைக்கு சாரு அக்கா.
சாரு அக்கா.
அதான் இந்த சாரு அக்காண்ட குரு குடிப்பூரல். அப்போ அதுக்கு தான் வந்து நாங்கள் போக போகிறோம். இந்த கிழமை ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க மிதுசாக்கா இந்த வீடியோவை பார்த்துன்னு.
அப்படி சொல்லல அதானே.
ஏன் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க?
நீங்கள் இல்லாம அப்புறம் என்ன தனியா காட்டாவே கொஞ்சம் மன கசப்பா இருந்தது.
ம் ஆ
என்னடா இந்த பட்டம் வந்து நிக்குது.
நான் என்ஜாய் பண்ணினேன். என்னென்னு சொன்னால் நான் வந்தோன்னுமே வீடியோ வந்துடும் எனக்கு.
ம்
அப்போ அதை எடிட் பண்ணி விட. ஆனால் நல்ல வீடியோ, நல்ல வீடியோ. அது மாதிரி முதலோட ஒப்படைக்க வந்து பேர்வையும் இந்த கிழமை கூடவா இருந்தது உங்களோட வீடியோ.
ம்.
இப்போ நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. என்ன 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 செ- என்னன்னு சொன்னால் வந்து இந்த ஒரு கிழமைக்கு அக்கா தனியாக வீடியோ செய்யக்க ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டா ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டா.
நான் சும்மா அதுல இருந்தா பிறகு இந்த வேப்பம்பூவை பார்த்து கொண்டு இருந்தேன்.
ம்
பார்த்து கொண்டு அம்மா கேட்டேன் வடகம் செஞ்சு போடுவோம்.
ம்
அப்ப அப்படியே செய்ய தொடங்கினானே. என்ன எங்கள்ட பிஸ்னஸ் பரவாயில்ல, ஒரு அளவு போய் கொண்டு இருக்கேன்.
என்ன தென்னை மரத்துக்கு கீழே இருந்து யோசிக்க அந்த கல்லு ஞாபகம் வந்த மாதிரி உங்களை வேப்ப மரத்துக்கு கீழே இருந்து யோசிக்க வடக ஞாபகம் வந்துட்டுண்ணே.
ம்.
அப்போ சரி, பிஸ்னஸ் எல்லாம் இப்படி நல்லா போகுதோ?
இன்னும் அந்த நல்ல வடிவ சூடு பிடிச்ச எலும்பையில லைட்டா அப்படி இப்படி போய் கொண்டு இருக்கு எலும்பையில.
ம் ம் அப்போ அதை எந்த ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் பேர் கேட்ட வினோம், நீங்களும் சப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறீங்க.
ம்.
அதே நேரம் வந்து எங்கள்ட அனுவக்கா வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு வாண்ணே.
ம் அனுவக்கான்ற சேனல்லேயும் வந்தது.
அனுவக்கா நீங்கள் அந்த பத்து கிலோ மிளகாய் வாங்க போவைக்க.
ஓ ஓ
சரி, அப்போ உங்களுக்கும் வந்து தேவைன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் தொலைபேசி இலக்கம் அந்த பச்சை மிளகாய் வடகை வீடியோ எல்லாத்துலேயுமே வந்து போட்டு கொண்டு வரோம், இதுலேயும் போடுறோம்.
இதுலேயும் போடுவோமோ
ம் சரியா, சார் அக்கா வீட்டை போகிறோம், என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் காட்டுங்க, நான் உங்களை பேக் கேமராவில் காட்டுறேன்.
கிஃப்ட்
சாரு அக்கா வீட்டை போவைக்க வந்து எதுவும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கடைக்கு போயிருந்தேன் நான். அங்கே போயிட்டு வந்து ஒரு கிளாஸ் பெட்டி ஒன்று வாங்கிட்டு அதை வந்து பேக் பண்ணி தர சொல்லியே கேட்டு பேக் பண்ணி கொண்டு வந்த நாங்கள். அதான் வந்து நாங்கள் இன்றைக்கு சாரு அக்கா விட்ட கொண்டு போக போகிறோம்.
வந்து நாங்கள் வேண்டி கொண்டு போகிற கிஃப்ட்.
நீங்கள் நான் குழந்தை பிள்ளையோ டித்திக்கிண்டே ஆட்டையை போட்டு கொண்டு வந்துருக்குறீங்க.
இப்போ நான் நடந்து போயிருக்க முகம் எல்லாம் பேத்து தான் அப்புறம் உள்ளுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போகணும்.
ஆனால் என்னண்டு இந்த கமராவில் வடிவாக இருக்கிறீங்க, இந்த கமராவில் வடிவாக இருக்கிறீங்க.
ஓ
ஒருவேளை இடம்தான் அப்படி இருக்கும், நீங்கள் வடிவா இருக்கிறீங்களோ?
படிவு நானும் படிவு சொல்லுவோம்.
நீங்களும் வடிவு தானே. அப்ப என்ன கிஃப்ட்?
இது வந்து சும்மா ஒரு கிளாஸ் பெட்டு தானே,
ம் கிளாஸ் பட்டு தானே, ஒரு அன்பின் வெளிப்பாடு தானே. என்ன போவேக்க வருங்கையோட.
அதுதான் நிறைய கொடுக்க அவ்வளோ வசதி இல்லை.
சரி, அப்ப நாங்கள் என்ன செய்வோம்?
நாங்கள் நடப்போம்.
ம் அப்படியே நடந்து போவோம். பக்கத்துல தான் இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே நடந்து போவோமா?
ம் சரி வாங்க போ.
ம் ரோட்டில் வந்து பெருசாண்ட ஆட்களை காண கிடைக்குது இல்லை. என்னன்னு சொன்னால் அவ்வளோ வெஹிக்கிள் தேவையில்லாம ஆட்கள் வெளியில திரியிறது வந்து குறைஞ்சிட்டு இங்க பாருங்க. இங்கே நான் வந்தனோ இல்லையோ அதை பற்றி என்ன சிந்தனை இல்லை. தண்டு வாட்டில் போய் கொண்டு இருக்கிறேன். ஓடி போய் பிடிச்சதுதான் உண்டு. ஆ
சரி, நாங்கள் இன்றைக்கு வந்து சார் உட்காந்த குடியூரில் போனாங்க. அவன் அந்த வீட்டை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு பார்ப்போம் எடுக்கத்தான் சொன்னவா. அன்றைக்கு ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து போக நேரம் கிடைக்காத நாடி போய் எடுக்கல வீடியோ. இன்றைக்கு அங்கே ஆக்களா கிடந்தது. அப்போ நாங்கள் எடுக்கல, சரியில்லை தானே ஆக்களுக்கு வச்சு வீடியோ எடுத்துக்கொண்டிக்க.
அவையில வந்து வேலையா நின்றவினம் நிறைய பேரை கவனிக்கணும் அப்படி இப்படி என்று சொல்லி
அப்போ ம் நாங்கள் வீடியோ எடுக்கிற சரியில்லை. அப்போ நாங்கள் ஒரு சொட்டும் காட்டல. நான் இந்த சைட்டு அப்படியே குடியூரில் போயிட்டு வந்துட்டேன்.
ம்
வந்து இதில் கேக் வேணுமென்று நான் போனான். கேக் வேண்டேன் ஒரு தடவை போயிட்டு வேனை காணையிலேருந்து திரும்பி வந்துட்டேன். திருப்பி நான் தனியத்தான் போனான். அப்போ ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டேன்னு.
ஏன்
அது இங்கே காட்டுங்க ஆளு. இவதான் வந்து அனுவக்கா விட்டு நான் என்ன சில்பா.
ம்
இவ வந்து எங்கள் எங்கண்ட வீட்டுக்காரோடையும் பரவாயில்லை, ஒற்றுமை தான்.
ஒற்றுமை தானே.
ஓ சில நாய் வந்து எல்லாரோடையும் சேராதுன்னு.
எங்கண்ட பூனையெல்லாம் பிடிக்காதானே?
ஓ எங்கண்ட பூனையில இவாக்கு பிடிக்காத, எங்களை மனுஷர்கள் எல்லாரையும் பிடிக்கும் வாக்கு. அப்ப இவ வந்து யாரோ ரெண்டு பேர் கடத்தி கொண்டு போயிட்டாங்க.
கடத்தி கொண்டு போய் ஏன் பொம்பளை குட்டி உண்டு?
ஓ
ஆ பிறகு ஓ அதுதானே.
அங்க இப்ப பெருளுது பே நீ கிட்ட போ, அது பயந்தோட்டு சரியா.
ம்
அப்ப நான் அதுல கேக் வேண்ட போ இதை வாயை பொத்தி கொண்டு போயினோம். அப்ப நான் பார்த்துட்டு அப்ப நான் பார்த்துட்டு என்னடா தெரிஞ்ச நாய் மாதிரி கிடக்கா, வேற எல்லா டைம் இருக்குன்னு தான் நோம்பல நாயண்டு பார்க்க இவ கண்டுட்டு என்ன கண்டு கத்துறா. அப்ப நான் அப்ப நிக்கல இது சில்பா தானு சொல்லி. ஏன்னா இது வீட்டான கிடந்த கண்ணானே நாங்க வரைக்கும் வீட்டான் நின்றது.
ம் கதிரையில கிடந்தது.
ஓ இதே வீட்டு ஆக்கள் இல்லாட்டி எங்கண்ட வீட்டாம வந்து கிடக்குறது. அப்ப பார்த்தா அது கடிக்க விழுகிட்டானுங்க. அவன் பாயை பொத்துறான். அப்ப அவனால ஏலா போயிட்டான், தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். பா காயங்கள் இல்லை போல அங்கடா பெருசா ஓடி திரியுது.
வா
அப்ப எப்படி அது பயப்படுது, விடு கடிச்சும் போடும்.
ம் அது பயமா தான் இருக்கு அதுக்குன்னு.
ம் அதான் உலகத்துல எவ்வளவு திருட்டுகள் நடக்குது. என்ன நாயை கூட தூக்கி கொண்டு வராங்களே.
ம்
இந்த நாயை வந்து நாயை வந்து கொண்டு குளிச்சா தூசி போட்டுட்டு விற்கலாம். என்ன நல்ல சடையா வரும் கொஞ்சம்.
ஓ
நான் இன்னும் சில்பா வந்து பயத்துல இருந்து தெளியல. என்னை தூக்கி எறிஞ்சிட்டு இல்லை போட்டாங்க.
ம் ஓ ம்
அது சொப்டா விழுந்த நாய்.
வெளியிலையும் போகிற இல்லை பெருசான ஒரு நல்ல ஒரு நாய் தெரியுமோ. இது வந்து அந்த ஆக்கள்கிட்ட வந்து இப்போ எல்லாரோட நார்மலாக அந்த குறைக்கு அதை அப்படி செய்யும். ஆனால் அந்த குழப்படி செய்கிற ஆக்கள் இருக்குல்ல, இப்போ நிற்க வைக்கிறது அதில் போய் தன்னை விட்டு போனால் அவைய வச்சு செய்யும் தெரியுமோ. அன்னைக்கு ஓ ஓ எங்கண்டா விட்டு அந்த ஒரு கொடியன் வந்தவன் அந்த உடுப்படுக்கிறாங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் எல்லாரும் வந்து நாங்கள் silpga ஓ ஓ silpga மேலே நடுக்கான் இருந்தது.
பழி வாங்கும் படலம். ஆ சின்ன படி, என்னோட அஞ்சாம் ஆண்டு படி.
அவன் உள்ளுக்கு வந்து உடுப்படுத்து கொண்டு பேக்கை பிச்சை எடுத்துட்டு
ஆள் ஏதோ தனவி இருக்குதுன்னு
ஆள் தானே இருக்கு. அவன் அப்புறம் நேற்றும் நேற்று இன்றைக்கு வந்தவன் போலோடக்கு silpga இன்றைக்கும் வந்தவன் அவனை கண்டுட்டு நாய் குலைக்குது, அப்படி கண்டவாட்டு குலைக்குது. அப்படி தனவி நாக்களோட தான் அது தானும் திருப்பி அந்த தன்னை கோவத்தை காட்டும். தற்பாதுகாப்பு என்ன தனக்கும் அந்த என்ன சொல்றது தன்னை காப்பாத்தி கொள்றதுக்காண்டி தன்னை இப்போ அடிக்க வந்தா இல்லாமல் அது கத்துற மாதிரி அவனை கண்டோன்னமே கத்த விழுக்கிட்டுரும்.
தற்பாது
அப்படி ஒரு நல்ல நாய்ப்பா முண்டைய களவு பாய்ச்சிச்சு நல்ல ஆழம். நான் திருப்பியும் கேக் வேண்ட போன நாடி அந்த நாயை வந்து காப்பாத்தியாச்சு என்ன.
காப்பாத்தியாச்சு. நித்ரவல்றார் கிட்ட போவேல ஆள் வந்து கொஞ்சம் பயத்துல இருந்து தெளியல.
இது ஆள் பயந்து ஓட்டு நல்லா பயந்துட்டு என்ன பாவம்.
ம் அப்ப சரியா, அப்ப நீங்கள் சாரு அக்கா விட்ட போனீங்கள் சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதன் சார்வக்காவிட்ட போனாங்க. கவனிப்பு நல்ல பலமா இருந்தது என்ன பரவ என்ன நல்ல மாதிரி எல்லாம் செய்தவினம்.
ம்
நாங்கள் வந்து அங்கே சாப்பிட இல்லை, என்னண்டா அது வந்து மச்சம் தானே கூட சமைச்சு சாப்பிட்டது.
அதை விட நாங்கள் வந்து இங்க மதியம் சாப்பிட்டுட்டு போனாங்கள். மச்சம் நான் சாப்பிட்றேன்னு தானே கேக் சர்பத்தெல்லாம் குடிச்சு நாங்கள்.
ஓ
ம்
அதான் நாங்கள் வந்து கேக் நான் கேக் சாப்பிடல, மச்ச கேக் என்ன.
ம்
அப்புறம் சர்பத் குடிச்சு நாங்கள். எங்களோட மாமா வந்தவர் எல்லாரும் நாங்கள் போய் வீடு எடுக்க நாங்கள் போன அப்புறம் மாமா வந்தவர்.
ஓ ஜோ மாமா. ம்
மாமா வந்து நாங்கள் எல்லாம் திரும்பி எங்கள் அக்கா நம்ம அண்ணன் கொண்டு ரக்கி விட்டேன்னு ம் அப்படியே போயிட்டு வந்துட்டோம்.
ம்
சாப்பிடாதான்னு ஒரு குறை, மற்றபடி ஒரு குறையும் இல்லையேன்னு
சாப்பிடாது உங்களுக்கு என்ன குறை?
இல்லை. அவை இப்போ என்னடா எங்கட வீட்டை வந்துட்டு சாப்பிடா போகல அப்படி என்று ஒரு நினைக்கிறீங்களோ இல்லையோ, அது ஒரே ஒரு குறையே தவிர மற்றபடி ஒரு குறையும் இல்லையே.
ஆ ம் ம் நல்லா இருந்தது.
ம் நல்ல வடிவான வீடும் தானே, அமைப்பான சின்ன வீடு.
எல்லாரும் வந்து கதைச்சு நல்லா இருந்தது. நல்ல வழி. ம் அமைப்பான வீடு. ஒரு நாளைக்கு போய் வீடியோ எடுத்து போடுவோம் அப்போ.
நாங்கள் ஃபுல்லாக இருக்க அடுத்து போடுவோம்.
ம் ஆனா எங்களை விட எங்க டித்திக்கு தான் சில்பாவை பிடிக்கும் போல இருக்கு.
காட்டுங்க ரித்திகா இருக்கு.
கேட்டுட்டு டித்தி சில்பாவை கூப்பிட்டு காட்டுங்க. சில்பாவை கூப்பிட்டு காட்டுங்க.
silpga சொல்லி காட்டுங்க. silpga டேக் டேக் நாயே, அவன் நாய் தான் நீ சில்பான்னு சொல்லு.
செம்பருத்தம்பூ காட்டுறார், இல்லாட்டி அவேண்ட நான் என்று சொல்றார், ஏதோ சொல்றார். ஓகே,
வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு ஆக்கள் நிறைய பேருக்கு தலையாட்ட வேண்டி இருக்குமே.
எல்லாரும் ஊருக்கேண்டைக்கு எல்லாருமே தெரிஞ்சாக்களா தானே இருப்பினும்.
உங்களுக்கு என்ன தெரியும் தானே. என்னையோ காட்டுறீங்க இப்படி தள்ளி பிடிக்கிற மாதிரி கிடக்கு, அதான் கேட்குறேன்.
பின்ன வேறு யாரை காட்டுறேன்? இல்லை, நான் அந்த வீடை பார்த்தேன் வடியா இருக்கா. அப்போ அப்படி பாக்கியக்க கேமராவும் போயிட்டுது.
ம், இப்பதான் அந்த வீடை திருத்தி பெயிண்ட் அடிச்சவங்க.
ம், வடிவா இருக்கும். எங்கட அயலுக்கு நிறைய வடிவான வீடு. சரி, அப்ப நாங்கள் என்ன செய்வோம், இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். நாங்கள் இன்றைய இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்ட விடயங்கள் எல்லாம் வித்தியாசமான விடயங்கள் நல்லா இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். நாளைய தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
ஒரு ஒரு அதுக்கு முன்னாடி பெரிய ஒரு சமம் வந்த அவர் அதுல போறாரு. அண்டைக்கு ஒரு நாள் இப்படி இதுல நின்றுனாங்க சரியோ. அப்ப அவர் வந்து பூ வாங்கி ஒண்ணு நின்றவர். அப்ப டித்திக்கு வந்து தண்டை தாத்தா தான் நிக்குதுண்டு.
இவ்வளவு சிரிக்கிறியா? இவ்வளவு சிரிக்கிற அளவுக்கு சொல்லு. ஒரு முடிவுக்கு வரலாம் தான். ஏதோ பலத்த பெம்பல் வந்து நடந்துட்டு என்ன ரீதி ரீதி சொல்லு.
இவன் வந்து அவன் தண்டை தாத்தான்னு நினைச்சு தாத்தா தாத்தான்னு உண்டு ஆளுக்கிட்ட போயாச்சு சரியோ.
அந்த அவர் அவர்கிட்ட ஐயா கிட்ட
அந்த இன்னொரு ஆளு அப்ப போனா தண்டை தாத்தா அவன் திட்டு என்னடா இதுல வந்து நீ
ஆற கேட்ட இவர் இவர் அவரை கேட்டவர்.
இல்ல அவர் இவனை கேட்டது, டே, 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 என்னடா இதுல இப்ப வந்து நீ ஆளாய்க்கோ இதை இந்த தாத்தா இல்லைன்ற ஆள நான் விட்டு பாத்துறேன் என்ன செய்யறான் பாப்போம்டா தாத்தா தாத்தான்னு அப்படியே போய் அப்புறம் அந்த ஆள் சொல்லிச்சு தான் தண்டை பேர் எப்படி நாங்க நினைக்கிறான் இவன் எதுக்கால வழியால வந்தவன்.
அவரும் கன்ஃபியூஸ் ஆயிட்டு அவருக்கும் வெற்ற சைஸ்ல ஒரு பேரப்படியன் ஒன்று இருக்குதுன்னு
உம் அப்படியே கிட்டத்தட்ட இவரே மாதிரி தானே.
ம்
அப்ப அண்டு அழுது கொண்டு அப்படியே நான் போன நாடி அப்படியே தூக்கி கொண்டு வந்துட்டேன்.
அட உங்களை ஒருத்தருக்கும் தெரியாமல போனவன்.
இதுல நின்று நாங்கள் அணுவோட காய்ச்சி கொண்டு அப்ப காய்ச்சி கொண்டு இவன் அங்க கண்டுட்டு சொல்ல வேண்டாமா, அங்க கண்டுட்டு தன் தாத்தா அதுல நிக்கிறாராமன்னுட்டு போனவர் விறுவிறுண்டு எப்படி ஆள் ஒழிக்குது தண்டை சொல்ல வேண்டாமா.
ஆ ஆ ஐயோ வா, அவங்க வெக்கப்படுது, ஐயோ வெக்கப்படுது.
ம் சரியா சரி, நாங்கள் இந்த காணொலியை முடித்துக்கொள்வோமே.
ம் ம்
உங்களை பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஆ
நாளைக்கு சந்திக்கிறோம். பாய், டாட்டா.
பாய்.